அடுத்து வர போகிற Group 4 Group 2 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த ரகர ரகர வேறுபாடு இந்த சொற்களை எல்லாம் நீங்கள் படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? எல்லா எக்ஸாம்லையும் கட்டாயம் இந்த ஒலி வேறுபாடு சம்பந்தமான கேள்விகள் இடம்பெறும். ஓகேங்களா? இன்னைக்கு ரெண்டு பேரை பார்க்கலாம் ஆ வரிசையில். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம ஆ வரிசைக்கு நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம், ஆக்கும் வீடியோ போட்டிருக்கோம், ஈக்கும் வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஃபுல் வீடியோவே நம்ம சேனல்ல இருக்கு. பார்க்காத நண்பர்கள் சேனல்ல பிளேலிஸ்ட்லயோ அல்லது வீடியோஸ்லயோ போய் பார்த்தீங்கன்னா இதோட ஃபுல் வீடியோஸ் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்க்கலாம். ஆற ஆற ஆற. ஓகேங்களா? சின்னரா பெரியரா. சின்னரா வந்தா ஆறனா என்னன்னா நிறைய. ஓகேங்களா? நிறைய. அதுவே பெரியரா வருதுன்னு வச்சுக்கோங்க, பெரியரா ஆற ஆறட்டும்பா. ஓகேங்களா? சாப்பாடு ஆறட்டும் நம்ம பேச்சு வழக்குல சொல்றோங்களா, அந்த ஆற. அப்போ ஆறனா என்னன்னா தனிய. ஓகேங்களா? தனிய என்பது பொருள். அடுத்ததா ஆரல். ஓகேங்களா? இங்க ஆற, இங்க ஆரல். ஆரல்னா என்னன்னா ஒரு வகையான மீன். ஓகேங்களா? அப்போ ஒரு வகை மீன். ஓகேங்களா? ஒரு வகை மீன். அடுத்ததா ஆரல். ஓகேங்களா? ஆரல், இங்க ஆற, இங்க ஆரல். ஆறனா தனிய, ஆரல்னா தனிதல். ஓகேங்களா? இதுதான் ஆவரிசையில் இருக்கிற ரகர ரகர வேறுபாடு சொற்கள். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்க. நோட்ல கண்டினியூஸா எழுதிட்டே வாங்க. எழுதிட்டே வந்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட்ல எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நன்றி.